இப்போது நேற்றோ முந்த நேற்றோ தான் நான் வந்து ஏகாதசி வந்ததுன்னு இந்த முறை வந்து ஒன்பது பதினோரு ஏகாதசிகள் ஒரு ஒரு பெ பெருமாள் ரூப இதுவே வணங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இவரை வந்து நமோ நாராயணான்னு சொல்லிட்டு நம்ம கும்பிடலாம், சத்யநாராயணரை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சத்யநாராயண படமே எனக்கு கிடச்சிது. நான் வந்து ஓட்டு போட போனேன் ஒரு ஸ்கூலில் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணி ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்தது. அடுத்த முறை நம்ம திருப்பதி பெருமாள் வணங்கலாம், இந்த ஏகாதசிக்கு சத்யநாராயண வண வணங்கலாம்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு ம அந்த பூஜையும் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து மேலே மாடிக்கு வரேன். உங்களுக்கு வந்து சூரியனை கும்பிட்றதுக்காக வரேன். எல்லா சித்தர்களையும் கும்பிடுவேன், சூரியனை கும்பிடுவேன், எல்லாம் கும்பிடுவேன். அப்போ இது வந்து பக்கத்து பில்டிங்கில் இது வந்து காய போட்டிருக்கு. இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவை நான் இங்கே வந்து அவரை போற்றி போற்றி சொல்லும்போது தான் அந்த ஆரஞ்சு கலரில் இதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் ஒரு பெரிய பில்டிங்கில் ஆரஞ்சு கலர் டவல் காஞ்சிட்டு இருந்தது. அந்த டவலை பார்த்ததுலேருந்து அப்படியே படிப்படியாக என்னை வந்து என்ன பண்ணார், அந்த ஆரஞ்சு இந்த லெட்டர் ஆரஞ்சுன்ற பொருட்களை தொடர்ந்து பார்க்க வச்சு அப்படியே இறங்கிட்டு இப்போ ஸ்டெப்ஸ் இறங்கி போய் நிறைய விஷயங்களை உணர்த்தினார். ஆரஞ்சு ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த வந்து கரெக்டாக நான் சத்யநாராயணன் சொல்லி பூஜை பண்ணி மறுநாள் வந்து கும்பிட்றேன். இந்த பில்டிங் பக்கத்தில் வந்து கோயிலுக்கு பூஜை செய்கிறவரோ அல்லது ஒரு வேளை நேற்று கோ கோயிலுக்கு போய் வந்திருக்கலாம் பௌர்ணமின்றதுனால என்ன தெரியல, அதனால் வேண்டி இங்கே காய போட்டிருக்காங்க அவங்க அந்த துணியை. அதில் வந்து ஓம் நமோ நாராயணான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருப்பதி திருமஞ்சனமோ ஏதோ திருப்பதி ஆக மொத்தத்தில் அது திருப்பதின்னு சொல்லுது. திருப்பதினாவே அது பாலாஜி பெருமாள் எல்லாம் வந்துடுது. அதில் இந்த பக்கம் வந்து அந்த பத்மாவதி அம்மாவோ அல அலமேல் மங்கையோ இருக்குது. எப்பவுமே திருப்பதி பெருமாள் ஃபோட்டோனாவே ஒரு ஒரு மாதிரி லுக் இருக்கும் பார்த்தீங்களா. அதில் இந்த பக்கம் இருக்கிறது அம்மன் தெரியுது. அப்போனா அந்த பக்கம் கண்டிப்பாக பெருமாளுடைய படம் இருக்கணும். திருப்பதி போட்டிருக்கு. அதில் ஓம் நமோ நாராயணா இருக்குது, ஸ்ரீ வேணுகோபால இது இருக்குது. ஆனால் அந்த அம்மனுடைய படம் அந்த திருப்பதி பெருமாள்னாவே ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி பெருமாள் இதுவும் சேர்ந்த மாதிரி மஞ்சள் பட்டர்ஃப்ளை போச்சு பார்த்தீங்களான்னா தெரியல. ஏன்னா அந்த மஞ்சள் மஞ்சள் நிறம் இது எல்லாமே அந்த பெருமாள், வியாழக்கிழமை, விஷ்ணு, வைணவ, சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் அதோ அந்தோடு சம்மந்தப்பட்டது. மஞ்சள் நிறம் பட்டர்ஃப்ளை வேறு இப்போ பறந்தது பாருங்கள். இப்போ நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக நம்ம இப்போ இந்த நாராயணர் இந்த மாதிரி சத்யநாராயணர் வணங்குறோம், இப்போ நம்ம இந்த பார்க்குறோம், அதுவும் சூரியனை வணங்க வரும்போது இதை வந்து நம்ம பார்க்குறோம். அது ஒரு கோயில் பூசாரி கட்டி கொள்கின்ற ஒரு துணி மாதிரி இருக்குது. பார்த்தா நிறைய வெள்ளை வேஷ்டிங்க தான் காஞ்சிட்ருக்கு. அந்த இந்த இதை பார்க்கும்போது ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த இதுக்கு அதுக்கு அடுத்த பக்கத்தில் என்ன இருக்கணும், கண்டிப்பாக அந்த பெருமாள் திருப்பதி பெருமாளோட படம் இருக்கும். இந்த பக்கம் பத்மாவதி கண்ணுக்கு தெரியுது. அப்போ அந்த பக்கம் பெருமாள் கண்டிப்பாக இருக்கிறாரு, அந்த பக்கம் இருக்கிறாருன்றது நிச்சயம். அந்த பக்கம் மடிஞ்சிருக்குது துணி. அப்போ எனக்கு என்ன பாட்டு ஞாபகம் வருதுன்னா, திரையின் பின்னால் நிற்கின்றாய் கண்ணா, அப்படின்ற பாட்டு தான் ஞாபகம் வருது. அந்த மாதிரி வந்து நீங்கள் கவனிக்கணும் இதெல்லாம். இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணியிருக்கீங்க, ஒன்று பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்தது இன்னொரு இடத்துல வந்து ஒரு க ஒரு பார்க்குறீங்கன்னா சும்மா அது ஒரு பொருளாக பார்த்துட்டு போகக்கூடாது. இப்போ நீங்கள் வணங்கின விஷயம் உங்களோட எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்றத பார்த்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அது சொல்கிறேன்.